காவியம் பாடவா காதலே.
பிரவீன், பிரவீன்.
ஆ, உள்ள வா நான்சி.
Hi Praveen.
Hi Nancy.
Anushka எங்க பிரவீன்?
அவ பச்சைக்கிளி ரூமுக்கு போயிருக்கா நான்சி.
அப்படியா? ஏன்? அவ பச்சைக்கிளி கூட தான் தங்கி இருக்காளா?
இல்ல இல்ல, இங்கதான் இருந்தா. இப்பதான் பச்சைக்கிளிட்ட ஏதோ கேட்க போறேன்னு சொல்லிட்டு போனா.
ஓ அப்படியா?
ஆமா நான்சி.
அனுஷ்கா வந்ததுனால உங்க கூட பேசவே முடியல பிரவீன். எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. உன்கிட்ட பேசினாலே கோவப்படுறா.
அது ஒண்ணும் இல்ல நான்சி, அவளுக்கு என் மேல அன்பு அதிகம், அதனாலதான் அப்படிலாம் நடந்துக்கிறா.
ஓ அப்படியா? பொசசிவ் ஆகுறாளா?
ஆமா நான்சி.
சரி சரி, அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பேசாமலே விட்டுறலாமா?
நான்சி, இதுக்காக எதுக்கு நம்ம பேசாம இருக்கணும்? அவ ஒரு நாள் நம்மள புரிஞ்சுப்பா நான்சி, நீ எதுவும் நினைக்காத.
இல்ல பிரவீன், வேற யார் பேசினாலும் அனுஷ்கா கோவப்பட மாட்றா. நான் பேசினா மட்டும் தான் கோவப்படுறா. அதனால தான் நம்ம பேசுறத ஸ்டாப் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன்.
நான்சி, அனுஷ்காவும் ஆபீஸ்ல வேலை பார்த்தால, அப்போ நீயும் நானும் பேசிக்கிறது அவளுக்கு பிடிக்கல. அதனாலதான் இப்ப பேசினாலும் கோவப்படுறா. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிரும் நான்சி.
சரி பிரவீன், வைஃப்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்றீங்க.
நான்சி, நான் எப்பவுமே நியாயத்தை தான் பேசுவேன்.
ஓகே பிரவீன்.
நான்சி, ஃபீல் பண்ணாத. இனி அனுஷ்கா இல்லாம இருக்கும்போது உன் கூட நான் பேசுறேன்.
ஏய், இங்க என்ன நடக்குது? நான் இல்லாம இருக்கும்போது இவ கூட பேசுவியா? அதனால தான் நான் பச்சை கிளியை பார்க்க போன உடனே இவளை கூப்பிட்டியா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
பிரவீன், நான் போறேன்.
ஏய், என்னை பார்த்த உடனே எஸ்கேப் ஆகுறியோ?
இல்ல அனுஷ்கா, நான் சும்மா தான் இங்க வந்தேன்.
சும்மா வந்தியா? நான் இல்லாததை பார்த்து வச்சுட்டு தான் நீ உள்ள வந்திருக்கா. இவன் என்னடான்னா நான் இல்லாம இருக்கும்போது உன் கூட பேசுறேங்க. ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வேணும்னே தானே எங்க ரூமுக்கு வந்திருக்கா.
ஐயோ இல்ல அனுஷ்கா.
பொய் சொல்லாத. நான் வெளியே போறத பார்த்து வச்சுட்டு தான் நீங்க வந்திருக்கா. இல்ல இவன் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டானா?
ஐயோ இல்ல அனுஷ்கா, நான் சும்மா தான் யதார்த்தமா வந்தேன்.
யதார்த்தமா வரவங்க தான் நான் இல்லாம இருக்கும்போது பேசலாம்னு பேசுவீங்களோ? வேணும்னே நான் இல்லாத போது உள்ள வந்திருக்கா. என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு பாக்கா.
அனுஷ்கா,
நீ வாய மூடு. நீ பேசுனதை நான் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
அனுஷ்கா, நான் சொல்றத கேளு. நான் எதுக்கு பேசுனேன்னு புரிஞ்சுக்க.
எனக்கு நல்லா புரியுது. நீ ஒன்னும் எனக்கு விளக்கம் சொல்லாண்டா. ஏய், எதுக்கு நீ இங்க வந்தா? என் வாழ்க்கையை பறிக்கலான்னு வந்தியோ?
ஐயோ, நான்
ஏய், எப்படி பயந்துட்டு ஓடுறா பார். தப்பு பண்ணலனா எதுக்கு அவ பயப்படுறா?
அவ உனக்கு தான் பயந்துட்டு ஓடுறா. நீ அன்னைக்கு அவளை அடிச்சால, அதுல இருந்து தான் உன்னை பார்த்தாலே பயப்படுறா. என் கூட பேசுறதுக்கும் பயப்படுறா. இப்ப கூட நம்ம ரூம்க்கு பயந்துட்டே தான் வந்தா. அதுவும் நீ இருக்கான்னு நினைச்சிட்டு தான் வந்தா. நீ அவகிட்ட நடந்துக்கிறத சொல்லி அவ ரொம்ப வருத்தப்பட்டா. அதான் அவளை சமாதானப்படுத்துறதுக்கு அனுஷ்கா இல்லாம இருக்கும்போது நான் பேசுறேன்னு சொன்னேன்.
இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நான் இல்லாம இருந்தா அவ கூட பேசுவா, ரூமுக்கு கூப்பிடுவா, அவ கூட ஊர் சுத்துவா, அப்படிதானே? அதுக்கு தானே திட்டம் போட்டிருக்கா?
யூ லூசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமா பேசுறதுக்கே அந்த பொண்ணு பயப்படுறா உன்னைய நினைச்சு. அதுக்குதான் ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்றதுக்கு தான் அப்படி சொன்னேன். மத்தபடி ஒண்ணுமே இல்ல. நீ எல்லாத்துக்கும் சும்மா சும்மா சந்தேகப்படாத.
ஆமா, நான் தான் சந்தேகப்படுறேன். நீ ரொம்ப நல்லவன் பாரு. என்னைய லவ் பண்றதுக்கு முன்னாடி அந்த பிரியங்கா பின்னாடி சுத்திட்டு இருந்தா. என்னைய லவ் பண்ணும்போது அந்த பச்சைக்கிளி பின்னாடி சுத்திட்டு இருந்தா. கல்யாணம் முடிஞ்ச பிறகு இவ கூட சுத்திட்டு இருக்கா. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் வந்துட்டான்ல, இவ தானே ஃப்ரீயா இருக்கா, அதனால இவ கூட சுத்திட்டு இருக்கா. நீ என்னைக்குதான் ஒழுங்கா இருந்தா சொல்லு பாப்போம்.
இங்க பாரு அனுஷ்கா, மென்டல் மாதிரி பேசாத. உன் பேச்சு எனக்கு வர வர சுத்தமா பிடிக்கல. நான் பிரியங்கா பின்னாடியும் பச்சைக்கிளி பின்னாடியும் சுத்தினதை நீ பாத்தியோ?
ஆமா பாத்திருக்கேன். அந்த பிரியங்காவை வர்ணிச்சு வர்ணிச்சு பாடிட்டு தெரிஞ்சால எல்லாத்தையும் பாத்திருக்கேன்.
லூசு மாதிரி பேசாத அனுஷ்கா. அது சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக பண்ணது.
அப்ப பச்சைக்கிளி?
பச்சைக்கிளி கிட்ட நான் ஏதோ சொன்னதை வச்சு அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தா, அவ்வளவுதான். நீ சும்மா இதுக்குள்ள அவங்களெல்லாம் இழுக்காத. அவங்க ரெண்டு பேருக்குமே இப்ப கல்யாணம் ஆயிருச்சு. நீ இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவங்க லைஃபும் ஸ்பாயில் ஆயிரும்.
ஆனா ஆகட்டும், என் லைஃப் இங்க ஸ்பாயில் ஆகி போய் நிக்குது. நீ அவளை வேணும்னே தானே இப்ப ரூமுக்கு வர வச்சா? என்னை பார்த்த உடனே நடிக்கிறியோ?
எனக்கு நடிக்கணும்னு ஒரு அவசியமே இல்ல. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்.
மனுஷனா இவெல்லாம் எப்படி சொல்லிட்டு போறான்? என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிப்பானா? அப்படின்னா மனசுக்குள்ள அந்த ஆசை தான் இருக்கு அவனுக்கு, அதான் வெளியே வருது. அவ கூட பேசணும்னா நான் இருக்கும்போது பேச வேண்டியதானே? எதுக்கு ரெண்டு பேரும் நான் இல்லாத போது பேசுறாவ? இதுல வேற அவ இல்லாத போது உங்ககிட்ட பேசுறேன்னு அவட்ட சொல்லிட்டு இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு போறான். என்னை பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே? எதுக்காக இந்த ஊர் உலகத்துக்காக நடிச்சிட்டு இருக்கான் இவன்? என்னைக்கு இந்த நான்சி எங்க வாழ்க்கையில வந்தாலும் அன்னையில இருந்து என் வாழ்க்கையே நாசமா போச்சு. இவனும் அவ பின்னாடி தான் சுத்தியான். இப்ப கூட அவளை பார்க்க தான் போயிருப்பான். இவனுக்கு அப்படி என்னதான் சந்தோஷமா இனி அழ வைக்கிறதுல. டூருக்கு கூட்டிட்டு வந்த இடத்துல கூட கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க. எப்ப பார்த்தாலும் அவ கூட பேசி பேசி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கான். இப்போ டைவர்ஸ் பண்ண போறேங்க. அப்புறம் எதுக்கு எங்க அத்தை வீட்டுல இருந்து என்னைய இவன் கூட்டிட்டு வந்தான்? நான் பேசாம அங்கேயே இருந்திருப்பேன்.
ராசதி, ராசதி, ரோசாத்தி.
என்னங்க?
மீனுக்குட்டி இனிமேட்டு இந்த வீட்டுல தான் இருப்பா. அவ இங்க இருக்கிறது உனக்கு பிரச்சனையா இருந்தா நீ வீட்டை விட்டு போயிரு.
ஏங்க, என்னைய விட இவ தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாளோ?
ஆமா ராசாத்தி, இந்த வீட்டுல நீ இருக்கியோ இல்லையோ இவ இருக்கணும். இதுக்கு மேல அவளை ஏதாவது டார்ச்சர் பண்ணா நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது சொல்லிட்டேன்.
நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இல்ல இவ பொண்டாட்டியா?
அவளும் எனக்கு பொண்டாட்டி தான்.
நான் உங்களுக்கு மொத பொண்டாட்டி. இவ ரெண்டாவதா வந்தவ. அதுவும் இவ அண்ணன் பிளாக்மெயில் பண்ணி உங்களை தாலி கட்ட வச்சாரு. எல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சு. என்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? நம்ம பிள்ளை வாழ்க்கைக்காக தானே இவ கழுத்துல தாலி கட்டுறதா சொன்னீங்க. இப்போ என்னைய விட அவ தான் முக்கியம் சொல்றீங்க. என்ன நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
அது உன் மேல இருந்த பயத்துல சொன்னேன். இப்ப எனக்கு உன் மேல பயம் இல்ல. உன்னை விட இவ தான் எனக்கு இப்ப முக்கியம். மீனா, உள்ள போ. இதுக்கு மேல இந்த வீட்டை விட்டு உன்னை யார் போக சொன்னாலும் நீ போக கூடாது. இங்கதான் இருக்கணும்.
சரிங்க.
நீ இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கலன்னா அவிய வேணா வீட்டை காலி பண்ணிட்டு போகட்டும். ஆனா நீ எங்கேயும் போக கூடாது. இது நான் உனக்காக வாங்கின வீடு.
அப்போ நம்ம இருந்த வீடு எங்க? அதை வித்து தானே இதை வாங்குனீங்க. அந்த வீடு எங்க? அந்த வீடு இருந்திருந்தா நானும் என் பிள்ளையும் நிம்மதியா அங்க இருந்திருப்போம். இப்படி எவ அவ முன்னாடியே வந்து நான் அசிங்கப்பட்டு நின்றுக்க மாட்டேன்.
ராசதி, தேவையில்லாததெல்லாம் பேசாத.
எதுங்க தேவையில்லாதது? அந்த வீட்டை வித்து தானே இந்த வீட்டை வாங்குனீங்க. அப்படின்னா இதுவும் என் வீடு தான். இந்த வீட்ல இருக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ராசாத்தி, அது என்னோட வீடு. அதை வித்து நான் இந்த வீட்டை வாங்கியிருக்கேன்.
இருக்கட்டும், நீங்க என் புருஷன் தானே. எனக்கு தான் முதல்ல எல்லா உரிமையும் இருக்கு. இவ ரெண்டாவதா வந்தவ. முறைப்படி கூட வரல, மிரட்டி தான் உங்க அண்ணன் தாலி கட்ட வச்சாரு. அத முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குனாலும் நான் தான் உங்களுக்கு உரிமையான பொண்டாட்டி. நம்ம கல்யாணம் மட்டும் தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இவ கழுத்துல நீங்க தாலி மட்டும் தான் கட்டி இருக்கீங்க. சட்டப்படி இவ உங்களுக்கு பொண்டாட்டியே கிடையாது. ஏதோ நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணுமே நான் கொஞ்சம் பொறுத்து போனா ரொம்ப தான் பேசிட்டு இருக்கியே.
ராசாத்தி.
என்ன?
ஏங்க விடுங்கங்க. எதுக்கு இப்போ என்னையால ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கியே? இதுக்கு தான் நான் எங்க அண்ணன் வீட்டில் போய் இருந்தேன். அப்படியே நீங்க விட்டுட்டு நீங்க ஒத்துமையா இருந்திருக்கலாம்ல.
நீ சும்மா இரு மீனுக்குட்டி, அவ கிடக்குறா, நீ உள்ள போ.
இல்லைங்க, மறுபடியும் மறுபடியும் சண்டை வரும், அதுக்கு தான்.
என்ன சண்டை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போ. என்ன சொன்னா? சட்டப்படி மீனுக்குட்டி எனக்கு பொண்டாட்டி இல்லையா? இந்த மாதிரி பேசிட்டு இருந்தான்னு வச்சுக்க, உன்னைய டைவர்ஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் மீனுக்குட்டி தான் எனக்கு சட்டப்படி பொண்டாட்டி ஆவா. எனக்கும் அவளுக்கும் ஒரு பிள்ளையும் இருக்கு. அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்க.
இந்த மனுஷன் என்ன சொல்லிட்டு போறாரு? என்னையே டைவர்ஸ் பண்ணுவாரா? அந்த அளவுக்கு வந்துட்டாரா? நேத்து வந்தவளுக்காக என்னைய டைவர்ஸ் பண்ண சொல்லிட்டு போறாரு. என் மேல இருந்த பயமும் போச்சு, என் குடும்பத்து மேல இருந்த பயமும் இவருக்கு போச்சு. இதுக்கு மேல இதை நான் சும்மா விட மாட்டேன். ஹலோ அனுஷ்காமா, எப்படிமா இருக்கா? டூர்லாம் எப்படி இருக்கு? எல்லா இடமும் சுத்தி பாத்தீங்களா?
அம்மா.
அனுஷ்காமா, என்னாச்சுமா? எதுக்குமா அழுதுட்டு இருக்கா?
அம்மா, அவன் என்னைய டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லியாம்மா.
என்னம்மா சொல்ற? டைவர்ஸா? ஏன் அனுஷ்கா, எதுக்கு? மாப்பிள்ளை எதுக்கு அப்படி சொன்னாரு?
அம்மா, அதான் அவர் ஆபீஸ்ல ஒருத்தி வேலை செய்யல, அதாம்மா நம்ம கூட அன்னைக்கு போட்டு அடிச்சோம்ல, அவளும் இங்க டூருக்கு வந்திருக்கா. நான் இல்லாத போது எங்க ரூமுக்கு வந்து அவன் கூட பேசிட்டு இருந்தாம்மா. நான் உள்ள வரும்போது அவன் சொன்னா, என் பொண்டாட்டி இல்லாத போது உன் கூட பேசுறேன் அப்படின்னு. அதை கேட்ட உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்கு அப்படி சொன்னான்னு தான் கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், உன்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு.
ஐயோ, மாப்பிள்ளை அப்படியே சொன்னாவே? என்ன அனுஷ்காமா இதெல்லாம்? இப்பதான் என் வாழ்க்கை கொஞ்சம் சரியாயி உங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாவே, அதுக்குள்ள உன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிட்டா. இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? வருஷம் முழுக்க யாராவது ஒருத்தர் இப்படி போராடிட்டே தான் இருக்கணுமா?
அம்மா, எல்லாத்துக்கும் அவதாம்மா காரணம். என் புருஷன் நல்லவன் தான், அவதாம்மா எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அவ மட்டும் ஒழுங்கா இருந்தா இவனும் ஒழுங்கா இருப்பான். அவ சும்மா சும்மா இவனை தேடி வர்றதுனால தான் இவனும் இப்படி பேசுறான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, என்ன பண்றதுனே தெரியல.
அனுஷ்காமா, மாப்பிள்ளைட்ட இதை பத்தி இனிமே பேசாத. நீ பாட்டுக்கு டூரை முடிச்சிட்டு வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்.
என்ன பார்க்க போறா? அவன் போய் அவ கூட வாழ்றதியா?
அனுஷ்கா, நான் இருக்க வரைக்கும் அப்படி நடக்க விட மாட்டேன். நீ டூரை முடிச்சிட்டு வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்கு.